இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி பகுதியிலே விளக்கை பற்றி, அளவை பற்றி, அதுபோன்று உள்ளவருக்கு உள்ளது கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று மூன்று நிகழ்வை பற்றி குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். விளக்கு என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒளியை குறிக்கிறது. அல்லது நாம் சிந்திக்க வேண்டுமென்றால் திறமை, அறிவாற்றல், ஞானம் இவைகளை நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த ஒளியானது ஒன்று நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை நாம் மற்றவர்களுக்கு கடத்த வேண்டும் என்பது. இரண்டாவது, கடவுள் ஒளியாக இருக்கிறார். ஆக இந்த ஒளி நமக்குள் எப்படி குடிகொள்ள முடியும் என்றால், நாம் நம்முடைய இதயத்தை திறந்து ஆண்டவருக்கு வழிவிடுகின்ற பொழுது. இன்னொன்று, நாம் நம்முடைய கல்லான இதயத்தை எடுத்து பிறர் பணி பிறரன்பு பணியில் ஈடுபடுகின்ற பொழுது அந்த ஒளி மற்றவர்களுக்கு பிரகாசமாக வெளிப்படுத்தப்படும். இரண்டாவதாக, எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் அளக்கப்படும் என்ற வரிக்கு ஏற்ற ஒரு நிகழ்வு என்னவென்று பார்க்கின்ற பொழுது, மருத்துவர் ஹவார்ட் ஹெல்லி என்பவருடைய நிகழ்வு. இந்த ஹவார்ட் ஹெல்லி என்பவர் யார்? பல ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்க நாட்டிலே வறுமையில் வாடிய ஒரு சிறுவன். அவன் பள்ளி படிப்புக்காக வீடு வீடாக சென்று பொருட்களை விற்று வந்தான். ஒரு நாள் அவனுக்கு அளவுக்கு அதிகமான பசி, உண்பதற்கு எதுவும் இல்லை, எந்த பொருட்கள் விற்கவும் இல்லை. ஆகவே ஒரு வீட்டிலே சென்று கதவை தட்டுகின்றான். தட்டி அங்கே உணவு கேட்கலாம் என்று எண்ணுகின்ற பொழுது அங்கே ஒரு அழகான பெண்மணி வெளியே வருகின்றார். ஆகவே கேட்பதற்கு வெட்கப்பட்டு தண்ணீரை கேட்கின்றான். குடிப்பதற்கு தாகமாக இருக்கிற தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்கின்றான். அந்த பெண் இவன் பசியால் இருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ளுகின்றார். உடனடியாக என்ன செய்கின்றார், அவனுக்கு ஒரு பெரிய கிளாஸ் நிறைய பாலை எடுத்து குடிக்க கொடுக்கின்றார். அவன் அதை மெல்ல மெல்ல குடித்துவிட்டு, உங்களுக்கு நான் இதற்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றான். அதற்கு அந்த பெண்மணி சொல்லுகின்றார், எதுவும் வேண்டாம், அன்பு காட்டினால் அதற்கு பிரதிபலன் வாங்கக்கூடாது என்று என் அம்மா சொல்லிக் கொடுத்திருக்கிறார் என்று அந்த பெண்மணி சொல்லுகின்றார். ஆண்டுகள் பல கடந்து செல்லுகின்றன. ஒரு நாள் அந்த பெண்மணி ஒரு கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய ஊரில் உள்ள சிறிய மருத்துவமனையில் மருத்துவர்களால் பார்க்கப்படுகின்றார். அவர்களால் அந்த நோயை குணப்படுத்த முடியவில்லை. அப்பொழுது நகரின் பெரிய மருத்துவமனைக்கு மாற்றப்படுகிறார். அங்கே புகழ்பெற்ற மருத்துவரான டாக்டர் ஹவார்ட் ஹல்லி என்பவரால் இது சரி பண்ண முடியும் என்று அவரை வரவழைக்கின்றார்கள்.
அந்த மருத்துவர் அங்கே வருகின்றார். வந்து நோயாளியுடைய பெயரை பார்க்கின்றார், ஊரை பார்க்கின்றார். அவருக்கு புரிந்து போகின்றது, இது எனக்கு ஒரு கிளாஸ் பால் கொடுத்த அந்த பெண்மணி என்று. ஆகவே அதை உணர்ந்தவராக அந்த பெண்ணை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று முயற்சி செய்து காப்பாற்றுகிறார். அந்த பெண் இப்பொழுது வருத்தத்தில் இருக்கிறார் என்றால், பெரிய மருத்துவர் வந்திருக்கின்றார், பெரிய மருத்துவ சிகிச்சைகள் செய்திருக்கின்றார்கள், நிச்சயமாக பெரிய அளவில் பணம் கட்டப்பட வேண்டும் என்று அஞ்சி இருக்கின்ற பொழுது அவரிடம் ஒரு குறிப்பு ஒரு கடிதத்தில் எழுதி, ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கப்படுகிறது. அதில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது: மருத்துவ கட்டணம் முழுவதும் ஒரு கிளாஸ் பாலினால் செலுத்த செலுத்தப்பட்டுள்ளது, இப்படிக்கு டாக்டர் ஹவார்ட் ஹெல்லி என்று எழுதப்பட்டிருந்தது. ஆம் அன்புக்குரியவர்களே, எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் இந்த உலகம் நமக்கு என்ன சொல்லும்? உன்னிடம் இருப்பவற்றை நீ மற்றவர்களுக்கு கொடுத்தால் உன்னிடம் உன்னிடம் இல்லாமல் போய்விடும் என்று சொல்லு. ஆனால் இயேசு என்ன சொல்லுகின்றார்? உங்களிடம் இருப்பவற்றை நீங்கள் கொடுக்கின்ற போது அது உங்களுக்கு மீண்டும் கொடுக்கப்படும் என்பதுதான். அந்த நிலைதான் இங்கே. ஒரு கிளாஸ் பால் அந்த சிறுவன் பசியால் இருந்த நேரத்திலே கொடுக்கின்றார். ஆனால் அது எதிர்காலத்திலே அவருடைய சிகிச்சை பெறுகின்ற அளவிற்கு அது கொடுக்கப்படுகிறது. காரணம், அந்த சிறுவன் தான் அவன் மருத்துவராக, அந்த ஹெவார்ட் ஹெல்லி பெரிய மருத்துவராக அங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, அதுபோன்று மூன்றாவதாக இன்றைய நற்செய்தியில் பார்ப்பது, உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்பது. இதை எப்படி புரிந்து கொள்வது? ஒருவர் இறை வார்த்தையை வாசிக்கின்றார், இறை வார்த்தையை தியானிக்கின்றார், அந்த இறைவார்த்தையை உள்வாங்கி அதை தன்னுடைய வாழ்வாக வாழ்விலே செயல்படுத்துகின்றார். இப்படி வாழுகின்ற பொழுது அவருக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, கடவுள் அவருக்கு உடன் இருக்கின்றார். ஆக இவரிடம் இருக்கிறது, அவர் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னொருவரிடம் கொஞ்சம் இருக்கிறது, ஆனால் அவரிடம் அலட்சியம் அதிகமாக இருக்கிறது. இறைவார்த்தை கேட்கின்றார், ஆனால் அலட்சியப்படுத்துகின்றார், முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, ஜெபிப்பதில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த இருக்கின்ற சிறிய நற்பண்புகளும் அவரிடமிருந்து அகன்று போய்விடுகின்றன. இதைத்தான் ஆண்டவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். ஆகவே ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் ஒளியை போன்று மற்றவர்களுக்கு பிரகாசிக்கக்கூடியவர்களாகவும், எங்களால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும், எங்களால் எங்களிடம் கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கின்றவற்றை நாங்கள் நன்கு பயன்படுத்தக்கூடியவர்களாக வாழ வேண்டிய அருளை மாற்ற தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.